வீட்டில் புரிந்தி புரிந்து கொள்ளாத ஒரு சில நபர்கள் குடும்பத்தில், இது எல்லாத்து வீட்லேயுமே நடக்கிறது தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, குழந்தைங்க, பெருசான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், வயசான கடைசியில் இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் அம்மா அப்பாவாகட்டும் பசங்களாகட்டும், எங்கேயோ இருக்கிற கோபத்தை கொண்டு போய் அவங்க அம்மா அப்பா மேலே விடுறது. இது பசங்க மெயினாக பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க மெயினாக பண்ணுவாங்க. உனக்கு ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் குழப்பம், ஆயிரம் கஷ்டம், அதை கொண்டு வந்து வீட்டில் காட்டக்கூடாது. நிறைய பேர் அதை காட்டுறாங்க. வேலையில் ஆயிரம் கஷ்டம் இருக்கும், உனக்கு மட்டும் அது வேலை கிடையாது. ஒவ்வொருவரும் வீட்டில் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கும் வேலை தான். நீ சுற்றுற வேலைக்கு போகிற, ஒரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுற வேலைக்கு போகிற, ப்ரெஷர் தான், வண்டி ஓட்டுற ப்ரெஷர் தான். ஆனால் அதுக்குன்னு நாங்கள் சும்மா இல்லை, நாங்களும் வேலைக்கு போகிறோம். உனக்கு ஒரு விதமான கஷ்டம், அது எங்கள் மேலே கொட்டுற. எங்களுக்கு ஒரு விதமான கஷ்டம், உன்ற மேலே கொட்டினா என்ன ஆகுறது? எத்தனையோ பேர், எத்தனையோ வீட்டில் அம்மா அப்பா எத்தனையோ பேர் மைண்டில் ஏற்றிட்டு இருப்பாங்க. அதை எப்படி சரி செய்வது? கொஞ்சம் வெளியே இருக்கிற கோவத்தை கம்முன்னு கம்மியாக காட்டுங்க வீட்டில், நல்லாயிருக்கு. வண்டி ஓட்டுனா வண்டியில் கொண்டு வந்து இடித்தா அவன் மேலே கோவப்படாம வீட்டில் இருக்கிறவங்க மேலே கோபம். சாப்பிடுன்னு சொன்னால் அம்மா அப்பா கோபம், இருமா அங்கேருந்து வந்துக்கிற உடனே சாப்பாடு போடுறேன், அது ஒரு கோபம். சாப்பாடு போடலினாலும் கோபம், அங்கேருந்து பசியாக வந்துக்கிறேன் ஏன் போடலையா? வந்தோடனே டிவி ஓடினாலும் கோபம், நான் அங்கேயே சலசலப்பில் வந்துக்கிறேன், இங்கே வந்து டிவி ஓடிட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வீட்டில் அம்மா அப்பாவை நிறையா சொல்கிறோம். நாடகம் பார்த்தாலும் கோபம், நான் கிரிக்கெட் பார்க்குறேன் நீ நாடகம் பார்க்குறேன்னு கோபம். இப்போ தான் மொபைல்லையே வந்துடுச்சே, என்ன தான் பெரிய ஸ்க்ரீன் பார்க்குற மாதிரி மொபைல் இருக்காது. எனக்கு மொபைலும் வேணும், டிவி வேணும். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்கள மேக்ஸிமம் புரியறதுக்கு முற்படணும். நீங்கள் அங்கேருந்து வந்து வீட்டு வேலை அது இது செஞ்சு சாப்பிட வேண்டாம். அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பிடு. வந்தோடனே பசிக்கு பையன் பசிக்குன்னு சொல்லிட்டு போட்டு வைப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு முறைச்சல். பேசினாலும் குறை, சொன்னாலும் குறை, சொல்லினாலும் குறை. உனக்கு வேண்டி எப்படி தான் அம்மா அப்பா மாறுறதுன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு இது.
அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க. அங்கே வந்துட்டு அவங்களுக்கு உண்டான வேலை செய்யும் பொழுது உன்னை விட அவங்க ஆயிரம் கஷ்டப்படுவாங்க. நீ அந்த கஷ்டத்தை சொன்னேன்னா அந்த கஷ்டத்தை அவங்க சொல்ல மாட்டாங்க. உனக்கு தாங்கக்கூடிய சத்து உடம்புல இருக்குது, தூக்குனா தூக்கக்கூடிய சத்து இருக்குது, தாங்கக்கூடிய சத்து இருக்குது. அவங்களுக்கு சத்தே இருக்காது. அவங்க தூக்கிட்டு கஷ்டப்பட்டு ஏதோ அவங்களுக்கு முடிஞ்சதை உண்டான விஷயத்தை ஒரு ஊதியமாக வீடு கட்டு வரக்கூடிய அவங்க ஆயிரம் தூக்கிறது மொதற்கொண்டு வேலை செய்யும் போது கையில் புண்ணாயிருக்கு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடாம சாப்பிடாம வயிறெல்லாம் எரி, அதையும் கூட சொல்ல மாட்டாங்க. நாளாயிட்டு ரொம்ப நாள் கழித்து டாக்டர் மூலமாகவோ யாராவது மூலமாகவோ தெரியும், உங்கள் அம்மா சாப்பிட்றதில்லடா, உங்கள் அப்பா சாப்பிட்றதில்லடா, ஓயாமல் பாடுபடுறாங்க உங்களுக்கு வேண்டி. அப்படியா அப்படியான்னு அப்புறம் கேட்டு நம்ம வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நம்ம நேரத்துக்கு நேரம் சாப்பிடுவோம், நேரத்துக்கு நேரம் டீ, நேரத்துக்கு நேரம் ஓய்வு, நேரத்துக்கு நேரம் நிற்கிறது, எல்லாமே அந்தந்த டைமுக்கு அந்தந்த விதமாக நமக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா வேலை ப்ரெஷர் மைண்டில் ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் டீயை குடிப்பாங்க, ஒரு சிலர் தம் அடிப்பாங்க, அதைய போக்கிட்டு வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ண முடியும்? டீ குடிக்கல தம் அடிக்க முடியுமா? டென்ஷனை போக்குறதுக்கு நீங்கள் பண்ணுவீங்க, உங்களோட உடம்பு உபாதையாகுது. இருபத்தஞ்சி வயசு வேலைக்கு போனால் ஒரு முப்பது வயசில் மேரேஜ் ஆயிரு, அதுக்கு மேலே தேவையில்லாத வீட்டில் ஒய்ஃபு கிட்ட டென்ஷனு, எதுக்கெடுத்தாலும் டென்ஷனும். என் பசங்க மட்டும்தான் டென்ஷன் ஆகுது, பிள்ளைங்க டென்ஷன், பிள்ளைங்களும் டென்ஷன் ஆகுறாங்க. பசங்க மேலே பிள்ளைங்க டென்ஷன் ஆகுது, பிள்ளைங்க மேலே பசங்க டென்ஷன் ஆகுது, ஹஸ்பண்ட் மேலே ஒய்ஃபு டென்ஷன் ஆகுது, ஒய்ஃப் மேலே ஹஸ்பண்ட் டென்ஷன் ஆகுது. மேக்ஸிமம் இது மேக்ஸிமம் பசங்க தான் அதிகமாக பண்ணுவாங்க. பட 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 கட கொட கொடன்னு கலகலன்னு பேசிட்டு இருந்தாலும் பிடிக்காது. அங்கேருந்து சவுண்டாக பாரு, இங்கே வந்து ச கலகலாக பேசுகிறீங்கம்மா. இவங்க நல்லா இருக்கிறது பிடிக்குமா பிடிக்காதான்னு அப்படி இல்லை, நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு உடனே அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் கோவப்படுறது. ஒன்றும் பண்ணாதீங்க. வீட்டுக்கு வர்றீங்களா, சத்தமாக இருந்துச்சுன்னா அமைதியாக இருக்கணும்னா கொஞ்சம் வெளியே போய் உட்காருங்க. வீட்லேருந்து ஊர் வேலையிலேருந்து வர வெளியே போய் உட்கார முடியுமான்னு ஒரு சண்டை. சண்டேன்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா சண்டை ஆகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் அமைதி காக்கணும், குடும்பம் இல்லை, அமைதி காத்துட்டு அமைதியாக இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. குழந்தை இருக்குது, உங்கள் குழந்தை இருக்குது, குழந்தை வாழ் வாழ்னு கத்துன்னு விரட்டி விட முடியுமா? நம்ம அம்மா அப்பா நம்மளை விரட்டிட்டு இருந்தால் நம்ம எங்கே போகிறது?
கோபம் வேலையில் ஆயிரம் ப்ரெஷர் இருந்தால் தீருங்க. உங்கள் வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒருத்தர் மனுஷன் பிறந்தான்னா இறக்கும் வரை அவன் சந்தோஷமான இருந்த காலமே பார்த்திங்கன்னா பள்ளி படிக்கும்போது தான். அது ஒன்றாவது தான் அஞ்சாவது தான். அதுக்கு மேலே எல்லாமே ஒரு கமிட்மெண்ட் நோக்கியே தான் போயிட்டுருக்குறான். ஒரு கமிட்மெண்ட் நோக்கி போனால் தான் ஒரு வெற்றி வாகை சூட முடியுமே ஒழிய யாருமே சும்மாவும் இருக்க முடியாது. சும்மா இருந்தாலும் அது வாழ்க்கைக்கு கேடு. ஒரு ஆம்பிஷன் இல்லாத மனிதர்கள்லாம் நிறைய பேர் அங்கங்கே உட்காந்து உட்காருவாங்க, அது ஒரு விளையாடுவாங்க, போவாங்க, ஃபோனை நோண்டுவாங்க. இது வந்துட்டு உன்னோடய வாழ்க்கையில் பெரிய அளவில் ஏற்றம் காணாது. ஓரளவுக்கு தான், கொஞ்சம்தான், நிதானம்தான். ஒரு சிறு வயது பசங்கன்னா ஓகே, ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் ஓகே, கல்லூரி படிக்கிற வரைக்கும் ஓகே, இல்லை டபுள் டிகிரி படிக்கிற வரைக்கும் ஓகே. அதுக்கு மேலே அவனோட பொறுப்பு உணர்ந்து சில விஷயங்கள் செய்தால் தான் அது ஆம்பிஷன். அது வரைக்கும் நீ ஆட்டம். இப்போ பத்து வயசுலேருந்து அந்த இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கண்டி பதினஞ்சு வயசு பத்து வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு, அதாவது பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு முயற்சி செய்து அதை நம்ம மைண்டில் ஏற்றுனா தான் ஒரு நல்ல நிலையில் உட்கார முடியும். அதெல்லாம் தொழிலுக்கு தகுந்த பாடம், உனது வாழ்க்கைக்கு தகுந்த பாடம், உனது குடும்பத்துக்கு தகுந்த பாடம். பதினஞ்சு வருஷம் ஆறாவதுலேருந்து டபுள் டிகிரின்னு எக்ஸாம் ஒரு எடுத்துக்காட்டு டபுள் டிகிரி, ஒரு டிகிரியாக வந்து இருபத்தி ஒன்று, பன்னெண்டாவது படிக்கணும்னா ஒரு பன்னெண்டு வருஷம் ஃபுல் எஃபெக்ட்டை போட்டு என்ன அதில் நீ பண்ண முடியுமோ அந்த எஃபெக்ட் போட்டேன்னா மட்டும்தான் ஒரு இடத்துல போய் உட்கார முடியும். அந்த பதினஞ்சு வருஷம் ஜாலியாக உன்னோடய வாழ்க்கையை ஓட்டிட்டீன்னா அடுத்து இருபத்தஞ்சி வருஷம் இல்லை, அடுத்த ஐம்பது வருஷம் நீ கீழே கிடந்தே தான் தீரும். யார் எஃபெக்ட் போடுறது? போடுறது கிடையாது. முழுவதுமாக முழுவதுமாக முழு வீச்சில் அந்த பதினஞ்சு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு படிப்போ உண்டான விஷயங்கள், உங்களுக்கு ஆம்பிஷன் உண்டான விஷயங்கள் இறங்கி பாடுபட்டிங்கன்னா நூறு பர்சன்ட் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஓரளவுக்கு பதினஞ்சு பர்சன்ட் அப்பப்போ போனால் உன்னோட வாழ்க்கையில் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்காது, ஏதோ ஒரு வேலை. ஐம்பது பர்சன்ட் கஷ்டப்பட்டீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். அப்படின்னா என்ன, அரை வேலை அரைவாசி கஷ்டப்பட்டால் அரைவாசி தான் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கஷ்டப்படும் போது அந்த உன்னோட வாழ்க்கை உன்னோட வேலை ஐம்பது பர்சன்டேஜ் நல்லா அமையும். இங்கே அவ கொஞ்சமாக கற்றுக்கிட்டீங்கன்னா அங்கே போய் கம்மியாக தான் கற்றுக்க முடியும், கம்மியாக தான் சொல்ல முடியும், கம்மியாக தான் பேச முடியும். இங்கே முழு வீச்சில் முழு வேலை பழகிட்டு முழு விஷயம் நீ கரெக்டாக செஞ்சீங்கன்னா அங்கே முழு பர்சன்டேஜும் உன்னோட வாழ்க்கையில் எங்கே என்ன வேலைக்கு போனாலும் சரிங்க, ஜாலியாக சுற்றுற வேலைக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் உன் மனசு எதுக்கு ஆசைப்படுதோ அதுக்கு போனீங்கன்னா அது முழு ஈடுபாடு கொண்டு அதை வெற்றி கொண்டு அது மனசு கஷ்டம் இல்லாமல் சந்தோஷப்பட்டால் தான் வீட்டில் இருக்கிற எங்கள் கூட்டம் வந்து நீ அப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்.
படிக்கும்போதே கால்வாசி படிச்சீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரும்போதும் கால்வாசியோடு தான் வருவேன். இங்கே வந்து எல்லாத்தையுமே உன்னோட மைண்டில் என்ன இருக்குதோ அதை தான் வெளிப்படுத்துவேன். அதனால தான் சண்டை வருது, அதனால தான் மனசு கஷ்டப்படுது. அதனால தான் நீ எப்போவுமே அப்பா அம்மாவை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, ஒய்ஃபை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, பசங்க பிள்ளைகளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அப்படி வேணால் இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளாக இருக்கலாம். மொத்தத்தில் வெளியே போயிட்டு வர ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அந்த பதினஞ்சு வருஷம் கஷ்டம், ஒப்பீனியன் ஃபுல் அண்ட் எஃபெக்ட் போட்டிங்கன்னா, விளையாட்டாக இருந்தாலும் சரி, டான்ஸாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, பாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரி, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க, எதில் ஒர்க் பண்ணாலுமே முழு வீச்சு அந்த பதினஞ்சு வருஷம் நீங்கள் இருந்தீங்கன்னா பெரிய சக்ஸஸ்ஸு. அதை வைத்து வீட்டில் இருக்கலாம். இல்லைன்னா சண்டை சச்சரவு பார்த்துருங்க. பிடிச்சிருந்தா.